தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவுக்கு 100 தொகுதிகள், துணை முதலமைச்சர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக உருவெடுத்துள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தயவில்லாமல் வருகிற சட்டசபை தேர்தலில் யாரும் ஆட்சியை பிடிக்க முடியாது, வெற்றி பெற முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது. வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் முதல் முறையாக களமிறங்குகிறது. அதற்கிடையில் நடைபெறுகிற எந்த ஒரு தேர்தலிலும் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது. உள்ளாட்சி தேர்தல் என்றாலும் சரி, இடைத்தேர்தல் என்றாலும் சரி, தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் மட்டும் தமிழக வெற்றி கழகம் போட்டியிட முடிவு செய்துள்ளது. தன்னுடைய அரசியல் பயணத்தை, தேர்தல் பயணத்தை 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் இருந்து தமிழக வெற்றி கழகம் துவங்குகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க பல கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அதில் ஒன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆர் 1972ஆம் ஆண்டு ஆரம்பித்தார். எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா தலைமை வகித்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக உள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தூதுவிட்டுள்ளார். கடைசியாக எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்துக்கு 100 தொகுதிகளும் துணை முதலமைச்சர் பதவியும் 10 அமைச்சர் பதவியும் தர சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது 100 சட்டசபை தொகுதிகளும் ஒரு துணை முதலமைச்சர் பதவியும் 10 அமைச்சர் பதவியும் வழங்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. இது திமுக வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்று சொன்னால், தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் அதிமுக வெற்றி உறுதி. ஆகவே திமுக அதிர்ச்சி அடைந்துள்ளது. திமுக என்ன செய்ய போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.